ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட வந்து மண் வந்து கம்மியான அளவு தான் இருக்குது. ஆனால் ஒரு செடி வைக்கிற அளவுக்கு மண் ஃபில் பண்ணணும் அப்படின்னா மண் இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து செடி வைக்கிறதுக்கான அந்த பிளான்ட் பாட் எடுத்தாச்சு. அதில் வந்து இப்போ நம்ம வீட்டில் வந்து தேங்காய் டெய்லி உடைப்போம்ல, அந்த தேங்காய் நாரை வந்து நான் சேர்த்து வச்சுருந்தேன். அந்த நாரை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பிரித்து எடுக்கணும். பிரித்து எடுத்து ஃபஸ்ட்டு அடியில் வந்து நம்ம இதை போடணும். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து கத்திரிக்கோல் வச்சு லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். இல்லைன்னா நல்லா பிரித்து இந்த மாதிரி பாருங்கள் எப்படி ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, அந்த அளவுக்கு நல்லா பிரித்து நம்ம போடலாம். இந்த மாதிரி நம்ம போடுறோம் அப்படின்றனால வந்து அந்த ஈரப்பதம் வந்து எப்பயுமே அடியில் இருக்கும். அதே மாதிரி இந்த வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிற தேங்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற நார் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ப்ரௌன் கலரில் இருக்க தேங்காய் நாராக எடுத்து வச்சுக்கோங்க. அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. நம்ம கடையில் காசு கொடுத்து அந்த cocopeatனு சொல்லி வாங்குறோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன போடுறேன்னா, நம்ம ஜூஸ்லாம் பிழிஞ்சிட்டு அதோட சக்கை இருக்கும்ல, அது என்கிட்ட இருந்துச்சு. அதனால் நான் அதை வந்து நல்லா அதில் தூவி விட்றேன். உங்ககிட்ட வந்து வேறு ஏதாவது வந்து காஞ்ச இலைகள் இல்லை வெங்காயத்தோல், காஞ்ச மாட்டுச்சாணம் இந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம அதில் வந்து போட்டுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல உரம் தான். இந்த மாதிரி போடுறனால வந்து மண்புழுக்கள் வந்து நமக்கு வந்து அதிகமாக வரும். அதனால் செடி வந்து ரொம்ப செழிப்பாகவே வளரும். இப்போ அந்த இதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மண்ணை லைட்டாக தூவி விட்டுட்டு திரும்ப தேங்காய் நார் போட்டு கவர் பண்ணிடுறேன் ஃபுல்லாகவே. அதுக்கப்புறம் வந்து நம்மக்கிட்ட அந்த மண் இந்த ஒரு சிரட்டை அளவு தான் இருந்துச்சு. அந்த மண்ணை வந்து நல்லா உடச்சி கட்டி இல்லாமல் நல்லா தூள் தூளாக உடச்சி ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நல்லா அதை உடச்சி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம லைட்டாக அதில் வந்து தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி தெளிச்சாச்சு. நம்ம இதில் வந்து எக்ஸஸ் வாட்டர் இருந்தால் அடியில் வந்து 2 ஹோல் இருக்குது, அது வழியாக நமக்கு வந்து வெளியே வந்துடும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ என்கிட்ட இருக்க ஒரு சில விதைகள் இருந்துச்சு, அதை வந்து இதில் நான் போட்டு வைக்கிறேன். இது எப்படி வளருதுன்றதை நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து சங்குப்பூ விதை. சங்குப்பூ விதை என்கிட்ட இருந்துச்சு, அதை நான் இதில் போட்டு வைக்கிறேன். போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெயில் நல்லா வெயில் படுற மாதிரி வச்சுருங்க ஒரு 2 நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து செமி ஷேடில் இருந்தாலும் அதுவாக வளர்ந்துக்கும்.
விதையை நல்லா போட்டுட்டு லைட்டாக அதில் இருக்கிற மண்ணை வச்சு லைட் லைட்டாக நம்ம அப்படியே மூடி விட்டுக்குவோம். அவ்வளோதான் இதோட ப்ராசஸ்ஸு. இதுக்கு முன்னாடி நான் வந்து மண்ணே போடாமல் வெறும் தேங்காய் நாரை மட்டும் வச்சு அதில் வந்து புதினா செடி வளர்த்துருந்தேன். அதை இப்போ உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த செராமிக் மக்கு ஒன்று கைப்படி உடஞ்சிருந்துச்சி. அதை எப்படியாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் மண் இல்லை, நான் வந்து சும்மா வந்து தேங்காய் நாரை மட்டும் வச்சு லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த குச்செல்லாம் நட்டு வச்சுருந்தேன். அது பாருங்கள், வச்சு ஒரு 1 வீக் தான் ஆகுது, நல்லாவே தழுத்து வந்துருச்சு. இது போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.